நம்ம இப்போ வந்திருக்க ஊர் எந்த ஊர்னு பார்த்தோம்னா ஆசை நூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தெற்கு சித்திரம் தான் இங்கே தான் ஆசை விழிப்புணர்வு வந்து நடத்திட்டு இருக்கிறோம் இந்த மக்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சீமானவர்களுடைய பேச்சை வந்து தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு இருக்காங்க பாருங்க இதான் தெற்கு சித்திரம் கொண்டு போய் அந்த மண்ணை கொண்டு அதுல கொட்டுறான் மணல தள்ளிட்டு மண்ணை கொட்டி அதுல நடராண்டா வெங்காயத்தை பெரிய பாட்டு நான் சொல்றது உனக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு நான் சொல்றது ஆயிரம் ஏக்கர்ல மாடு வரும் மாடுல நீ வாங்குறவ வச்சுக்கிட்டு தூக்குச்சீட்டுல சோறு வச்சுக்கிட்டு உப்பு ஒரு கட்டிட்டு ரெண்டு வெங்காயத்தில போட்டு மாடு மீன் பிரியாடா சிசிடிவி கேமராடா சுத்தி பென்ஸ் வேலி அந்த புல்லு இருபத்தஞ்சு ஏக்கர் நூறு ஏக்கர் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர்ல கொலை வைக்கிட்டு இருக்கு மாடு மிஞ்சி தெரியலாம் புல்லு எல்லா தீவனம் வளர்த்து வச்சிருவேன் அம்பாடு மீஞ்சி வந்து படுத்துருவாங்க எப்படி பாரு நீ நாலு பக்கம் அரை வச்சிருவேன் கண்ணாடி அரை இருந்து சிசிடிவி கேமரா இருந்து சரல எங்க வீட்டுக்க ஏ அவன் கண்ணு விட்டி போடுறான் கூட கூட போய் பார்ப்பான் ஆமா அதை பார்க்கணும் பார்த்து கண்ணு விட்டி பால் பீச்சுவோம் காலையில மாலையில ட்ரக்கில் ஏற்றுவோம் பால பால கொண்டு போவோம் பால் இங்க இந்த இடத்துல போட்டன பண்ணை போட்டன மாடு பண்ணு இங்க இருந்து சரியா அரை கிலோமீட்டர் ஒரு தொழிற்சாலை போடுவேன் நிலமும் பழமும் சார்ந்த தொழிற்சாலை எது பால்ல பாலாடை கட்டி பால் கோவா வெண்ணெய் நெய் தயிர் எல்லாம் தயாரிக்கிற தொழிற்சாலை தமிழ்நாடு அரசு ஏற்றுமை செய்யறேன் எப்படி பண்ணுவேன் சொல்ல எனக்கு ரொம்ப பேசிட்ட காமெடியா உன்னை யாரா விட்டது பரவிச்சு படம் படம் இருக்கு நானே நினைக்கிறேன் முதலமைச்சர் அமைச்சர்லாம் என்ன பண்ணையில உட்காந்து பேசிட்டு இருக்காருங்க பால்ல வந்து பெரிய பொருளாதாரம் இருக்கு

வணக்கம் தம்பி இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில உறுப்பினரா இணைஞ்சிருக்கீங்க என்ன காரணத்துக்காக தம்பி நாம் தமிழர் கட்சியில உறுப்பினரா இணைஞ்சிருக்கீங்க அதாவது இப்ப நாம் தமிழ் கட்சி எதுக்கு இணைஞ்சிருக்கேன் பாத்தீங்கன்னா இப்ப அண்ணன் சொல்ற ஊர் கருத்தையும் நல்லதா போயிடுச்சு இந்த ஒவ்வொரு விஷயங்களும் பாத்தீங்கன்னா இந்த எது இலவசமா கொடுக்கணுமோ அது அண்ணன் கரெக்டா சொன்னாங்க மருத்துவம் குடிநீர் மின்சாரம் அப்புறம் அந்த இதுதான் இலவசமா கொடுக்கறதுனால அண்ணன் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு ஏன் அந்த ஊர் பேர் என்னையா தெற்கு ஜெருமியா

ஒன்னு கிடையாது எல்லாமே இடம்தான் போக வேண்டியது எனக்கு பல பிரச்சனைகளை இந்த ஊருக்கு எந்த விதமான சௌகரியமும் இல்லாம இருக்கு சத்திரம் வந்து ஆமா ராயிரி ஊராட்சி ஒன்றியம் தான் சரி வந்து முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது கழிப்பிட வசதி இல்லாம வசதி இல்லாம இருக்கு சரியா வேற என்ன மாதிரியான மக்கள் மற்றபடிக்கு பூரா இடத்துலையும் குளங்கள் இதெல்லாம் தூர் வாடுறாங்க மண்ணி போடுறாங்க எல்லாம் செய்கிறாங்க எங்கள் ஏரியாவுக்குள்ள ஒன்றுமே கிடையாது ஆமாம் பூரா இதுவும் ஆர்வம் சுத்தமும் இல்லாமல் கிடக்குது குளங்களும் ஏரிகளும் அது ஒரு இது இல்லாமல் கிடக்குது

மோடி கட்சியிலேருந்து அண்ணா டிஎம்கே டிஎம்கே நம்ம நான் தமிழர் கட்சி எல்லாமே நிறையதான் நாங்களும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒருக்கா கூட ஓட்டும் போட்டேன் நல்லா விறுவிறுப்பாக தான் இருந்துச்சு இந்த ஒட்டும் இதுதான் வருமா வரும்னு ஒரு எதிர்பார்க்கும்

ஓட்டு போட்டோம் சீமான் ஒரு நல்ல ஒரு ஆளு நம்ம இதுல நல்ல ஒரு பிடித்த மாவு ஆளு தான் போராட்டம் அவரு செய்கை எல்லாமே நல்லதான் இருக்கு மரணம் வண்டா நல்லது

மலையை நொறுக்கி கடத்துறாங்க அங்க வந்து மழை இருக்கு இல்லையா பெரிய பெரிய மலைகளை நொறுக்கி கடத்துறாங்க அந்த அணையை கட்டுறதுக்கு அனுமதி வாங்க முடியல அப்ப அரசு வந்து எந்த நிலைமையில இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க ஏன்னா இங்க வந்து திமுக ஆட்சியில் இருக்கு அங்க வந்து மத்தியில இருக்கிறது வந்து மோடியோட ஆட்சி இருக்கு பாஜக ஆட்சியில் எந்த வரும் பண்ண மாட்டேங்க காரணம் என்னன்னா இங்க மலையை கடத்துறது மலையெல்லாம் நோக்கி கடத்துல அப்படின்னு சொல்லி திமுக கேட்டோம்னா அவங்க சொல்லுறாங்க மோடி தாங்க மோடியோட இது அவரு தானே அவரோட திட்டத்தை தான் கடத்துறோம்ன்றாங்க அப்போ ஒன்றிய அரசு இருக்கு அதுல யாரும் தலையிட முடியாதுங்க சரி நம்ம போராடுறவங்க எல்லாம் போய் மனு கொடுத்து ஆர்டிஐல போய் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல போய் கேட்டோம்னா கேரள அரசு என்ன சொல்றாங்கன்னா செம்பல் யானை வந்து கட்ட முடியாது அது வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள வருது அதனால அதுல அணைய கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி கேரள அரசு வந்து சொல்லுது தமிழ்நாடு அரசு அது குறித்து பேசவே மாட்டாங்க கருணாநிதி வந்துட்டாரு எம்ஜிஆர் வந்துட்டாரு எல்லாருமே வந்துட்டாங்க காமராசருக்கு அடுத்து அந்த அணையை யாருமே கண்டுக்கிட்டு போய் என்ன பார்க்க முடியாது

இங்கு போனா அத கெட்டதுக்கு கூட அனுமதி தர மாட்டாங்க ஆனா இங்க இருந்து மலை எல்லாம் ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்ல திமுக கேட்க மாட்டேங்க அதிமுக கேட்க மாட்டேங்க இவங்க எல்லாம் ஆட்சி அதிகாரத்துல இருந்தவங்க கமிஷன் மட்டும் தான் ஏ வாங்குறாங்க ஒரு லாரிக்கு அம்பதாயிரம் கமிஷன் கேட்டோம்னா மோடி அவர் கட்டுப்பாட்டுல அதாவது இங்க நம்ம கேரளால வந்து விழிவுன்னு ஒரு துறைமுகம் கட்டுறாங்க மோடி அவர்களுடைய நண்பரான அதானி அம்பானி வந்து துறைமுகம் கட்டுறாங்க அந்த துறைமுகத்துக்கு தான் தமிழ்நாட்டுல இருந்து இங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் நூறி கெடுத்துறாங்க

ஒன்றும் முடிக்கே காமராஜ் படத்துல அணையை கட்டணும் அணை கட்டுப்பாடு கட்டணும் சொன்னாங்க போடலாம் போட்டு போனாங்க